போலீஸ்ல இருந்து ஒரு ஆறு வருஷம் இருந்து வேலையை விட்டு தூக்கிட்டு வாங்குறவங்கள பயத்தில் அங்கே ரிசைன் பண்ணி கட்சிக்கெல்லாம் வரல. நான் யாரை சொல்றேன்னு நான் சாதாரணமாக சொன்னேன், நீங்கள் ஏதோ தப்பாக எடுத்துக்காதீங்க. வாயை திறந்தா பொய். அவர் பண்ண தப்புக்கு நான் ஏன் சவுக்கால் அடிச்சுக்கணும்? ஆனால் அப்புறம் தான் பார்த்தேன், உலகத்திலேயே வலிக்காத சவுக்கு கோயம்புத்தூர்ல தான் பண்றாங்களாம், பஞ்சிலேயே பண்றாங்க. அத்தனை அடி அடிச்சா கூட ஒரு காயம் கூட இல்லை. என்ன, நான் செருப்பு போட்டுக்க மாட்டேன். முந்தா நேற்றுக்கு பார்த்தா ஷூ போட்டுன்னு போறாராம். ஓ, செருப்பு தான் போட்டுக்க மாட்டேனா, ஷூ போட்டுக்கலாம் போல இருக்கு. வாயை திறந்தா பொய்ங்க, அப்படியா பொய். அதோட வேடிக்கை உலகத்திலேயே மிகப்பெரிய ஜோக் என்னன்னா, இந்த கடந்த தேர்தலில் நாற்பது தொகுதியும் பாஜக தோற்கும்னு நான் தான் சொன்னேன். நாற்பது தொகுதியும் தோற்கும் சொன்னேன். உடனே அவனுக்கு அண்ணாமலை மேலே கோவம். எனக்கு என்ன கோவம் வந்தாலும் என் பையன் வயசு கூட கிடையாது, எனக்கு என்ன கோவம், என்னோட தகுதிக்கு அவருக்கு என்ன சம்பந்தம்? அவர் என்னை பார்த்து கேட்டார். ஏன்னா என் என்னை பற்றி பேசுறதுக்கு என்ன பாரம்பரியம், பாரம்பரியத்தை பற்றியெல்லாம் இங்கே பேசக்கூடாது. பாரம்பரியம் இல்லாதவன் அப்படி சொல்லுவான். எனக்கு பாரம்பரியம் இருக்கு. எங்கள் அப்பா எண்பத்தாறாயிரம் பாட்டில் ரத்தம் சேமித்து கொடுத்தவர். எண்பத்தாறாயிரம் பாட்டில். சும்மா ஒன்றும் நான் கேட்டேன்னு முதலமைச்சர் பேர் வைக்கல. ஆனால் இந்த கேட்க அந்த நான் கேட்ட வேண்டுகோளுக்கு தகுதியானவர் ஒருத்தருக்கு நம்ம முதலமைச்சர் ஆனர் பண்ணியிருக்காருங்கிறது தான். இந்தியாவிலேயே முதல் முறையாக இரத்த தானம், கண் தானம், குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய சர்க்கரை குறைபாடுக்கு இருபது நிமிட குறும்படம் எடுத்தது எங்கள் அப்பா தான் ஃபர்ஸ்ட். நான் தான் அதில் நடித்தேன். அது உலகம் முழுக்க திரையிடப்பட்டது. நம்ம ஜெனரல் ஹாஸ்பிட்டலில் நான் ஐம்பதாவது முறை போய் நான் ரத்தம் கொடுத்துட்டு வந்தேன். இது வரைக்கும் நான் ஐம்பத்தி மூணு தடவை ரத்தம் கொடுத்துருக்கேன். இரநூறு பேர் உயிரை காப்பாற்றிருக்கேன். அதில் யாரும் என் ஜாதிக்காரன் கிடையாது. அதுதான் முக்கியம். ஜாதி மதம் பார்த்து கொடுக்குறதெல்லாம் ரத்தம் கிடையாது. அதனால் அது நம்ம படுக்க நம்மளால் முடிஞ்சால் அடுத்த உயிரை காப்பாற்றும். நீங்கள் என்ன விதைக்கிறீங்களோ அதுதான் உங்களுக்கு வரும். அதுதான் நான் சொல்லியிருக்கேன். நிறைய பேர் அங்கே முஸ்லீம் பெரியவர் உட்காந்துருக்கார், ஏதாவது நல்லபடியாக நடக்கும் இன்ஷா அல்லா அப்படிம்பார். இறைவன் ஆணைப்படி அது நடக்கும், அவ்வளோதான். நான் அதைத்தான் நம்புறேன். இறைவன் விருப்பப்படி தான் நடக்கும். இறைவன் என்னை உசத்தி வைக்கணும்னு சொன்னா அண்ணாமலையில் எந்த புழுக்கையாலையும் என்னை தொடக்கூட முடியவே முடியாது. என்ன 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 பண்ண முடிஞ்சது? என்னை தூக்கணும் தூக்கணும்னு சொல்லி அஞ்சு தடவை ஆறு தடவை ஏழு தடவை டெல்லிக்கு யாரோ வாங்கி கொடுத்த டிக்கெட்ல போனார். ஏன்னா அவர் குடும்ப செலவே யாரோ கொடுக்குறாருன்னு தான் சொன்னாங்க. அதனால அவருக்கு டிக்கெட் வாங்க காசெல்லாம் கிடையாது. அப்படி போனார் அவர். கடைசியில் என்னாச்சு, என்னை எடுக்க முடியல. என்னுடைய மெம்பர்ஷிப் கார்டு முடிஞ்சது, அன்னைக்கு தூக்கி போட்டேன். தூக்கி சும்மா போடலை, மோடி அவர்களுக்கு எட்டு பக்க கடிதம் எழுதி நான் ஏன் விலகிறேன்னு சொல்லி எழுதிட்டு வழியில வந்தேன். நமக்கு என்ன, நாம திருடனா இதுவா? ஒண்ணுமே கிடையாது. மா மாசு அவர்கள் வந்து மேயராக இருந்தபோது மயிலாப்பூர்ல நூற்றம்பது கோடி ரூபாய் மதிப்புள்ள அடையாறு பூங்கா திறக்கப்பட்டது. அது இன்னைக்கு ரெனோவேஷன்ல இருக்கு. நூற்றி ஐம்பது கோடி ரூபாய், அஞ்சு மைல் சுற்றளவு, அது அஞ்சு கிலோமீட்டர் சுற்றளவு.
அப்போ நான் இருந்தபோது எங்கள் வீட்டுக்கிட்ட அங்கே அல்ஃபோன்சா கிரவுண்ட்ஸில் நான் வந்து குழந்தைகள் விளையாடக்கூடிய ஷட்டில் கோர்ட், மூணு கோர்ட், அது எழுபது லட்சம் ரூபாயில் என்னுடைய எம்எல்ஏ நிதியில் பண்ணி கொடுத்தேன். தினசரி இன்றைக்கும் நானூறு குழந்தைகள் அங்கே விளையாடி கொண்டிருக்கிறார்கள். நானூறு குழந்தைகள் விளையாட. அப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்றில் திமுக ஆட்சி போச்சு, அதிமுக ஆட்சி வந்தது. உடனே அவங்க வந்தாங்க, அதிலிருந்து என் பேர் அழிச்சிட்டு போயிட்டாங்க. அவங்களால முடிஞ்சது அவ்வளோதான். அதுக்காக என் பேர் அழிச்சிட்டு போயிட்டா எனக்கு நாளைக்கு என் பேரே இல்லாத போயிடுமா? இதெல்லாம் குழந்தைத்தனம். அது என்ன என் கா வீட்டு காசுல இருந்தா பண்ணுறேன்? இல்லை, அரசாங்கம் நான் எம்எல்ஏவாக இருக்கும்போது எனக்கு கொடுத்த நிதியிலிருந்து அரசாங்கம் செய்வதற்கு நான் ஒரு கையெழுத்து போட்டு தரேன், அவ்வளோதான். இப்போ பாத்ரூம் கட்டுறேன் நான் எம்எல்ஏ நிதி, அதுக்காக நானே போய் போயிட்டு இருக்க முடியுமா? யாருக்கு வருதோ அவங்க தான் போக முடியும். அது அது நமக்கு என்னன்னா, இப்போ இந்த பொண்ணு வீட்டுக்காரங்க புள்ள வீட்டுக்காரங்க பார்த்துருப்பீங்க. அந்த பொண்ணு வீட்டுக்காரங்க வந்து புள்ள வீட்டுக்காரங்க வருவாங்க, பொண்ணு ஆன்டி நேஷ்னல்னு சொல்கிறாங்க. தேச நம்மளை சொல்றதுக்கு யாருக்கும் எந்த தகுதியும் கிடையாது. ஏனென்றால் இந்தியாவில் பிறந்தவன் இந்தியன், தமிழகத்தில் பிறந்தவன் தமிழன், அவ்வளவுதான். என்ன என்ன தேச விரோதம்? அப்ப அந்த தேசத்துக்குள்ள தமிழ்நாடு இல்லையா? தேசத்துக்குள்ள தமிழ்நாடு இருக்கா இல்லையா? இருக்குல்ல. அப்புறம் எப்படி தமிழ்நாட்டுக்கு நான் விசுவாசமாக இருந்தாலே அது தேசத்துக்கு விசுவாசமா இருக்கிற மாதிரி தான். எனக்கு மண்டை மாத்திரம் கிடையாது, உடம்பு முழுக்க இருக்கு அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்குது அவங்க சொல்றது. சும்மா தே இதெல்லாம் யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் சொல்லி பழகி போய் அது உடனே ஆன்டி நேஷனல் ஆன்டி நேஷனல்னு சொல்ற, அது வந்து கொஞ்சம் லூசுத்தனமான பேச்சுன்னு சொல்லலாம் லோக்கலாக சொல்றதுன்னா. எதுக்காக நான் சொல்றேன்னா, எனக்கு நம்முடைய என்னுடைய அருமை நண்பர் திரு மு க ஸ்டாலின் நாற்பது ஆண்டுகளுக்கு மேலே எனக்கு பழக்கம் நண்பராக. கலைஞர் தன்னுடைய மகனை போல என் கையை பிடிச்சிக்கிட்டு அப்படி பேசுவார். இதெல்லாம் எதற்காக சொல்றேன்னு நான் கடைசியில் நான் சொல்றேன். அதை அதை போன்ற ஒரு எளிமையான கலைஞரை போன்ற ஒரு எளிமையான முதலமைச்சர் நான் பார்த்ததே கிடையாது. காலங்காலத்தில் ஆறு மணிக்கு நான் அறிவாலயத்தில் அவர் வாக்கிங் போகும்போது போனேன். என்னப்பா இங்கே வந்திருக்கேன்னு. இல்லை, என் டிராமா நீங்கள் மூவாயிரத்தி ஐநூறாவது நாடகத்துக்கு வரணும், அதுக்கு இங்கே தான் வந்து டேட்டு கேட்பியா அப்படின்னாரு. இல்லைங்க, ஒரு முதலமைச்சரை சாதாரண குடிமகன் வந்து எவ்வளோ ஈஸியாக பார்க்க, நீ சாதாரண குடிமகனா அப்படின்னார். இல்லைங்க, அதுக்காக சொ ஆனால் இந்த பேச்சு முடிஞ்சு அடுத்த வினாடி அவர் சண்முகநாதன்ட்ட சொல்றார், சண்முகநாதன் என்ன டேட்டு கேட்குறாரு கேட்டு கொடுத்துருங்க, என்ன டேட்டு கேட்குறாரு கொடுங்கிறார். நான் கொடுக்குற டேட்டில் நீ நான் நீ வச்சுக்கணும்னு சொல்லலை, நீ கொடுக்குற டேட்டில் நான் வச்சுக்கிறேன்னு சொன்னார். அதைத்தான் இன்றைய தமிழக முதல்வரும் அதையே தான் சொன்னார். எஸ் வி சேகர் எனக்கு உத்தரவு போட்டார், நான் வரும்படி ஆயிடுச்சு. உத்தரவு கிடையாது, அன்பு கட்டளை, அவ்வளவுதான். யாருக்கும் யாருக்கு இன்னைக்கு உத்தரவு போட்டு கேட்கிற நிலைமையிலேயே நம்முடைய மு க ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார். இந்தியாவின் இரும்பு பெண்மணி இந்திரா காந்தியை சொன்னாங்க, அப்புறம் தமிழ்நாட்டில் ஜெயலலிதா சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கு இந்தியாவினுடைய இரும்பு மனிதன் என்பது நம்முடைய மு க ஸ்டாலின் அவர்கள்.
கன்விக்ஷன், எனக்கு இதுதான் கொள்கை. நான் இப்போ நானும் சேர்ந்தா உறுதிமொழி எடுத்துக்கிட்டேன். அதில் என்ன, என்னுடைய ஜாதிக்கோ என்னுடைய மதத்துக்கோ நம்ம தே தேசத்துக்கோ எதிரான எந்த வார்த்தையும் இல்லையே. அப்புறம் அதுல ஏன் என்ன, நான் தமிழன், தமிழ்நாடு நீங்க திராவிட நாடு மாத்திரம் நான் திராவிடன், அவ்வளவுதானே, என்ன இருக்கு? சும்மா நான் இப்படி பேசி அப்படி பேசி அர்த்தமே இல்லாத பேச்சுக்களை பேசுறதுல பிரயோஜனமே இல்லை. வாரிசு அரசியல் என்ன வாரிசு அரசியல்? இப்ப நான் என் பையனை வளர்க்காம எய்த்து வீட்டு பையனை வளர்த்தாக்க என் பொண்டாட்டி சந்தேகப்பட மாட்டாளா? எதுக்கு நீ அந்த பையனை வளர்க்குற அப்படின்னு. நம்ம பையன் நல்லா இருக்கணும் நம்ம. ஆனால் கலைஞர் என்ன பண்ணாரு, ஸ்டாலின் அவர்கள் அரசியலுக்கு வரேன்னா அடுத்த நாள் வாப்பா அப்படின்னா இல்லையே, ஐம்பது ஆண்டு காலம் கட்சியில் உழைத்தவர், சும்மா இல்லை. கருப்பு பேண்ட்டு சேப்பு சட்டையை போட்டுக்கிட்டு ட்ரம்ஸ் வச்சுக்கிட்டு கொடியை பிடிச்சிக்கிட்டு எத்தனை ஊர்வலம் போயிருக்கார், எத்தனை ஒரு கட்சிக்காக செய்திருக்கார் அவர், எத்தனையோ விஷயங்கள். எனக்கு வாழ்க்கையில் ஒரு விஷயங்க, உங்க கொள்கை உங்களது, என் கொள்கை, ஆனால் நட்பு தான் எனக்கு முக்கியம். நீங்க நான் வெஜிடேரியனா இருக்கலாம், நான் வெஜிடேரியனா இருக்கலாம், ஆனா உங்களோட வந்து உங்க பக்கத்துல உட்காந்து முனியாண்டி விலாசில் நான் இட்லி வடகரி சாப்பிட்றதுக்கு எனக்கு தெம்பு இருக்கு. அதுல எந்த தப்பும் கிடையாது. ஐயோ ஐயோ ஐயோன்னா அது தப்பு. நீ மற்றவர்களை விளக்க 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 சமுதாயம் உன்னை விலக்கி விடும். அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். அதுதான் சமத்துவபுரம் என்பது தனியாகவே இல்லை. என்னைக்கு நம்முடைய நம்ம திமுக அரசு நம்முடைய ஹவுசிங் போர்டுன்னு ஒன்று கொண்டு வந்தாங்களோ அன்னைக்கே அது சமத்துவபுரம் தான். எந்த சமத்துவபுரத்துல இது செட்டியார் சமத்துவபுரம், ஐயர்து நான் முதலியார்துன்னு இருக்கா? கிடையாது. அவ்வளவுதான். எங்க அப்பா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாவது வருஷம் மந்தவெளி பாக்கத்துல இந்த ஹவுசிங் போர்டில் மூவாயிரம் ரூபாய்க்கு ரெண்டு கிரவுண்டும் முப்பதாயிரம் ரூபாய்க்கு எழுநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு வீடும் ஹவுசிங் போர்டில் பதினெட்டு வருஷ கடன்ல வாங்கினார். எங்க அப்பா அம்மாவுடைய ஆசீர்வாதத்தினால அதுக்கு அடுத்த வீட்டை நான் ஒரு கோடி ரூபா கொடுத்து வாங்குறேன். இப்போ எங்க எங்க இருக்கிற தெருவுடைய வீட்டின் மதிப்பு ஆறு கோடி. அதற்கு காரணம் அரசனுடைய இந்த ஸ்கீம். அதை பயன்படுத்திக்கணும், அதுதான் முக்கியம். அதை விட்டுட்டு நாம தப்பு தப்பும் தவறுமா எதையாவது சொல்லிக்கிட்டு, அதாவது சில பேர் சொல்லுவாங்க இவர் இந்த கட்சி அவர் அந்த கட்சி. இதை இப்போ கூட சொன்னார், அவர் எந்த நிலைமையில இருக்கார். நான் இன்றைக்கு எந்த கட்சியிலும் இல்லாமல் எல்லாருக்கும் பிடித்த ஒரு நல்ல நடிகனாக நம்முடைய அரசனுடைய திட்டங்களை வரவேற்கக்கூடிய முதலமைச்சருடைய நண்பனாக நான் இருக்கிறேன். அதுக்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேன். அன்னைக்கு அவர் சொன்னார், எல்லாம் அவர் சொன்னார், நான் வந்தேன், நான் ஒன்று சொல்லியிருக்கேன், அவர் செய்வார் அப்படின்னார். கண்டிப்பாக அதை நான் செய்வேன் என்பதை நான் சொல்கிறேன். அவர்கிட்ட நான் சொன்னேன், ஒன்றுமே பிரச்சனை இல்லை, கண்டிப்பாக நான் செய்கிறேன், எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை. ஏன்னா நட்புக்குத்தான் நான் முக்கியத்துவம் கொடுப்பேன். அந்த ஏன்னா இது வந்து சாதாரணமான ஒரு விஷயம் இல்லை. இப்போ இன்றைக்கி இப்போ நியூஸ் பேப்பர் ஜாஸ்தி ஆயிடுச்சு, எல்லாம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. டெய்லி கார்த்தால மைக்கை பார்த்தா வியாதிகாரன் வாந்தி எடுக்கிற மாதிரி பேசணுங்கிறதுக்கு சில பேர் இருக்காங்க. ஆனால் நம்முடைய முதலமைச்சர் ஒன்றும்